நீட் எக்ஸாமை ஒழிக்க போகிறோம், தமிழ்நாட்டுக்கு மட்டும் விலக்கு வாங்க போகிறோம்னு சொல்லக்கூடிய எல்லா வாதங்களுமே மோசடியான வாதம், ஏமாற்று வேலை. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் பிஜேபியே நினைத்தால் கூட நீட் எக்ஸாமை அவ்வளோ சீக்கிரத்தில் ஒழிச்சிட முடியாது. காரணம் என்னன்னு சொல்லி கேட்டால் வந்து அந்த தேர்வு உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின் பேரில், அந்த உச்சநீதிமன்றத்தின் பாதுகாப்பின் அடிப்படையில் அந்த தேர்வு நடந்துக்கிட்டு இருக்குது. நீண்ட விவாதங்கள் பரிசீலனைகளுக்கு அப்புறம் தான் அந்த தேர்வு முறையை உருவாக்கியிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த தேர்வை கொண்டு வந்ததே வந்து காங்கிரஸ் திமுக அரசு தான். நீட்டுக்கு நீட்டுன்னு பேர் வச்சதே அவங்க தான். அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தான் நீட்டை கொண்டு வந்தோம், ஆனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் நாங்கள் விலக்கு வாங்கியிருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மற்ற மாநிலத்துக்காரெல்லாம் செத்தா பரவாயில்லையா? இது என்ன விசித்திரமான ஒரு வாதமாக இருக்குது. சரி, ஒரு வேளை வந்து ஒரு சில விஷயங்களுக்கு ஒரு மாநிலத்துக்கு மட்டும் விலக்கு தர்றது இருக்கிறதா, அதை மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் அதுக்கு வேலிடான ரீசன் வேணும். நீட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு விலக்கு வா வாங்குறதுக்கு என்ன ரீசன் சொல்லுவீங்க? கிராமப்புற மாணவர்கள் இருக்காங்க. அப்போ இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்தையும் கிராமப்புற மாணவர்கள் இல்லைன்னு கேட்பாங்க. ஏழை மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள்னு சொல்லுவீங்க. இந்தியாவில் வேறு எங்கேயுமே ஏழை மாணவர்கள் இல்லைன்னு கேட்பாங்க. அப்போ நீட்டுக்கு எதிராக எந்த வேலிடான பாயிண்ட்டுமே கிடையாது. இவங்க டிவி விவாதங்களில், பொதுக்கூட்டங்களில் நீட்டுக்கு எதிராக சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே பொய்யானது, தவறானது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதையெல்லாம் சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டு ஈஸியாக விலக்கு வாங்கலாம். ஆனால் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு மட்டும் போகவே மாட்டாங்க. இன்றைக்கி வரைக்கும் போகவே இல்லை. அங்கே போனாலும் எடுபடாதுன்னு அவங்களுக்கு தெரியும். நீட்டை பொறுத்த வரைக்கும் அதில் ஏதாவது குளறுபடிகள் இருக்குன்னு சொல்லி சொன்னால் வந்து அந்த குளறுபடிகளைத்தான் சரி செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்லுமே ஒழிய ஒட்டு மொத்தமாக நீட் எக்ஸாமை ஒழிப்பதோ அல்லது அதுக்கு தமிழகத்துக்கு மட்டும் விலக்கு கொடுப்பது என்பதோ வாய்ப்பே இல்லாத ஒன்று. அந்த நீட்டுக்கு எதிராக செய்யக்கூடிய போராட்டங்கள் எல்லாமே முழுக்க முழுக்க அரசியல் உள்நோக்கத்தோடு நடத்தப்படக்கூடிய போராட்டங்கள் தான்.